Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம காவேரி. விஜய் கிட்ட வந்து காவேரி வந்து, என்னங்க நீங்கள் வந்து வெண்ணிலாவுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, நான் வந்து அவளுடைய லைஃப்ல இருந்து மூவ் ஆன் ஆகி வந்துட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வெண்ணிலா இப்போ எப்படிப்பட்ட கண்டிஷனில், கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும் இல்லை? அவங்களுடைய பேரிலிருந்து எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனால் உங்களுடைய ஃபோட்டோவை பார்த்தா மட்டும் அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தன்றாங்க. உடனே விஜய் வந்து, காவேரி நம்மளோட லைஃப் இப்போ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, நம்ம லைஃப்பை நம்ம வாழலாம், அவளுக்கு தேவையானது ஆசிரமத்து மூலமாக மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸை நான் கொடுக்க சொல்கிறேன், அதில் அவள் ரிகவர் ஆகி அவளுக்கான அவள் லைஃப்பை வாழட்டுன்றாங்க. அது எப்படி முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, முடியும்னா முடியும் தான், நான் எனக்கு வேறு வழி தெரியல, நான் உன்னை வந்து இழக்க விரும்பல காவேரி, எப்போ அவள் வந்தாலோ அப்பத்துலேருந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து நடந்துக்கிற விதம் எனக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்குது, ஸோ நம்ம வந்து இதை தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி, இல்லைங்க எனக்கு அது சரின்னு படலை, சரின்னு படுதோ இல்லையோ காவேரி இதை தான் செஞ்சாகணும், நம்ம லைஃப்பை நம்ம வாழணும்னா இதை பண்ணுறதை தவிர வேறு வழி தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக விஜய் சொல்கிறாங்க. இதுக்கு காவேரி ஒத்துப்பாங்களா? ஒருவேளை வெண்ணிலா வந்து விஜய் காவேரியோட வாழ்க்கையில் வந்தால் என்ன மாதிரியான இன்சிடென்ட் நடக்க போகுதுங்கிறத வேற போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.